என்ன அமைதியாயிட்டீங்க? யானை மேல பூனைன்னு அமைதியாயிட்டீங்க. யானையும் பூனையும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருப்பாங்க? எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருப்பாங்க? யானை எங்க இருக்கும்? காட்டுல இருக்கும். பூனை எங்க இருக்கும்? வீட்டுல இருக்கும். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருப்பாங்க? எது வீட்ல? யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். வீட்ல இருந்து ஒரே நிமிஷம்டா தங்கம். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இரு இரு. வீட்டுல இருந்து எது வந்திருக்கும்? பூனை. ஓகே, சாய்ஸ்ரீ எந்திரி. பூனை எங்க போகுது? வீட்டுல இருக்கு. வீட்டுல இருந்து அப்புறம் காட்டுக்குள்ள போகுதுன்னா எது காட்டுக்குள்ள போகுது? யானைய பாக்குறதுக்கு போகுதா? சரி, யானைய பாக்குறதுக்கு போகுது. ஓகே. அப்ப யானைய பாக்குறதுக்கு காட்டுக்குள்ள போகுது. சிடான் குட்டி, உட்காரு. காட்டுக்குள்ள போகுது இல்ல, காட்டுக்குள்ள என்னெல்லாம் இருக்கும்? காட்டுக்குள்ள போனோம்னா சரி, ஒட்டகச்சிவிங்கி இது எல்லாம் இருக்கு. சரி, இப்ப பூனை போகுது. அப்ப இந்த மிருகங்கள்லாம் என்ன பண்ணிருக்கும்? சாப்பிட்டுருக்குமா? அப்ப எப்படி யானை மேல பூனை இருக்கும்? சாப்பிட்டு இருந்தா யானை மேல பூனை இருக்குமா? அப்புறம் எப்படி என்ன பண்ணிருக்கோம்? பூனை காட்டுக்குள்ள போகுது. நீங்க தான் சொன்னீங்க. அரே, அங்க சிங்கம், புலி, கரடி, ஒட்டகச்சிவிங்கி எல்லாம் இருக்குன்னு நீங்க தான் சொன்னீங்க. அப்ப என்ன பண்ணிருக்கோம் அந்த மிருகங்கள்லாம்? என்ன? பூனை மெதுவா போயிருக்கும். ஓகே, பூனை மெதுவா போயிருக்கும். ஓகே, அந்த மிருகங்கள்லாம் பாத்துருக்காதா பூனைய? பாக்காதா? அது எப்படி? கண்டிப்பா பாக்கும் இல்லையா? மரத்து மேல ஏறி ஏறி போயிருக்குமா? அது எப்படிப்பா? ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு ஜம்ப் பண்ணி போக முடியாது பூனைனால. ஒரு அளவுக்கு தானே ஜம்ப் பண்ண முடியும்.